அது பாலியல் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அது மிக பாரதூரமான குற்றங்களாக கருதப்படுகிறது. 16 இளம் சிறார்கள் அந்த குற்றத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள், இந்த குற்றச்சாட்டுகள் உங்கள் சார்ந்தவர்களால் பரப்பப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்ட நபர் அலன் என்பவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு மிக நெருங்கியவராக இருக்கின்றார். அதற்கு முதல் வெளியான வேலமாளிதன் தொடர்பான குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசியல் சாயம் பூசப்படுகின்றது.
ஸ்ரீதரனுக்கு மிக நெருக்கமான அமைப்பாளர்கள் எல்லோரும் சமூக விரோத செயல்களிலும் மக்களுக்கு ஒவ்வாத வேலைத்திட்டங்களையும் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பவர்களாகவும் போதைப் பொருட்களை விநியோகிப்பவர்களாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தேர்தல் கால பரப்புரை என்ற இதுல வந்து சொல்லிவிட்டு இவர்கள் தப்பிவிட முடியாது. ஏனென்றால் சட்டம் ரீதியாக இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது, ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது.
தமிழரசு கட்சி தான் அதிகாரத்தில் இருந்தது. அப்ப நீங்கள் சொல்கின்றீர்களா தமிழரசு கட்சி ஊழல் மோசடியில் ஈடுபட்டது?
நிச்சயமாக வெளிப்படையாகவே குற்றச்சாட்டுகின்றேன். மிக மோசமான ஊழல் விடயங்கள் இங்கே அரங்கேறி.
நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இதுவரை நடந்திராத என்ன மாற்றங்களை கிளிநொச்சி பிரதேச மக்களுக்கு செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்?
ஊழல் அற்றவர்களை தான் தெரிவு செய்ய வேண்டும், ஊழல்வாதிகளை வெளியேற்ற வேண்டும் என்பதில் இந்த கிளிநொச்சி சமூகம் மிகவும் அக்கறையாக இருப்பதை நான் நிச்சயமாக அறிகின்றேன்.
இந்த கிளிநொச்சி உள்ளூராட்சி சபை தேர்தல் மிக முக்கியமானதாக படுகின்றது என்றால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் ஒரு கோட்டையாக இது கருதப்படுகின்றது. இந்த கோட்டைக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?